உடல் வளர்ப்போம் உயிர் வளர்ப்போம் எபிசோடு மூலிமா உங்களை சந்திக்கிறதுல மீண்டும் மகிழ்ச்சி. போன எபிசோடில் நிறைய பேசியிருந்தோம். அதில் சில நேயர்கள் நல்ல சில கேள்விகள் கேட்டிருந்தாங்க. அதுக்கான விளக்கத்தை கொடுக்க தான் நான் வந்திருக்கிறேன். இந்த மாதிரி உட்கார்ந்து நாங்கள் ஐடியில் ஒர்க் பண்ணுறவங்க, ஐடி ஃபீல்டில் சில நேயர்கள் கேள்வி கேட்டிருந்தாங்க. மாஸ்டர், நாங்கள் வந்து காலையிலேருந்து நைட்டு வரையும் உட்காந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம், அப்படி அதுக்கு எங்களுக்கான ஒரு டிப்ஸ் சொல்லுங்கள், நாங்கள் வந்து எங்களால் வந்து ஜிம் கண்டினியூ வர முடியல அப்படின்னாங்க. நல்ல கேள்வி. ஸோ இது வந்து அவங்களுக்கு மட்டும் இல்லை, எங்கள் ஜிம்மில் வரவங்களுக்கும் சரி, இப்போ நிறைய கடைகளையும் சரி, சில பேர் வந்து காலையிலேருந்து உட்காந்தாங்கன்னா மதியம் வரையும் உட்காந்துருப்பாங்க, அப்புறம் லஞ்சுக்கு போவாங்க, மறுபடியும் வந்து உட்காந்தாங்கன்னா நைட்டு வரையும் உட்காந்துருப்பாங்க. ஸோ அவங்களாம் பார்த்தீங்கன்னா சில பெயின் வரும். உட்காந்தே ஒர்க் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆஃபீஸும் சரி, ஐடி பீப்புளும் சரி, கடையிலும் சரி, எங்கேயுமே சரி, நாங்கள் நிறைய உட்காந்துட்டே இருக்கோம், எங்களுக்கு வந்து டைம் இல்லை ஜிம்முக்கு வர்றதுக்கு, எங்களுக்கு வந்து என்ன மாஸ்டர் நாங்கள் எப்படி வந்து நாங்கள் ஒரு பெயின் வருதுன்னா நாங்கள் வந்து எப்படி ரிலீஃப் பண்ணிக்கிறது, எங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு வழிமுறைகள் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டாங்க. அவங்க என்ன பண்ணணும்னா ஜஸ்ட் ஒரு வார்ம் அப் மாதிரி ஒரு ஸ்ட்ரெச்சஸ் மாதிரி பண்ணிக்கணும். ஒரு 3-4 ஸ்ட்ரெச்சஸ் இருக்குது, நிறைய இருக்குது. அவங்க அது எல்லாத்தையும் அவங்களால பண்ண முடியாது. ஏன்னா ஒரு அதெல்லாம் பண்ணுறோன்னா ஒரு ட்ரைனர் வச்சு தான் அவங்க பண்ண முடியும். ஏன்னா சில சமயம் சரியாக தவறான வழிமுறைகளை பண்ணாங்கன்னா அதனால் அவங்களுக்கு மசில் வந்து இன்ஜுரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, மசில் வந்து கிராம்ப் வாய்ப்பு இருக்குது. அதனால் சில விஷயம் சில ஒர்க் அவுட்டை வந்து அவங்க நார்மலாக பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒர்க் அவுட்டை வந்து ஒரு 4 ஒர்க் அவுட் அவங்க அந்த பெயின் மாதிரி வரும்போது ஒரு 1 hour இல்லை ஒரு 2 ஹவர்ஸ்க்கு ஒன்ஸ் அந்த மாதிரி ஒரு வார்ம் அப் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக ஒரு 2 ஹவர்ஸ்க்கு வந்து அவங்களுக்கு வந்து பாடி வந்து ரொம்ப ரிலீஃபாக இருக்கும். அவங்க அந்த மறுபடியும் அந்த உட்காந்து ஒர்க் பண்ணும்போது அந்த ஒரு ஃபீல் தெரியாது, அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க அந்த ஒரு வார்ம் அப் மாதிரி பண்ணிவிட்டு பண்ணும்போது தெரியாது. தண்ணி நிறைய குடிங்க. தண்ணி வந்து நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ லோட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து மசில் வந்து ரொம்ப ரிக்கவர் ஆகும். அதனால் வந்து உங்களுக்கு பெயின்ன்றது வந்து குறையும். அதனால் வந்து தண்ணி நிறைய குடிங்க. ஸோ இந்த உட்காந்துக்கிட்டே ஒர்க் பண்ணுறவங்கன்ற மாதிரி நினைக்கிறத விட அவங்களுக்கு வந்து இதுதான் இந்த டிப்ஸ் தான் கொடுக்க முடியும். வேற என்ன அவங்களால ஜிம்முக்கு வாங்க நாங்கள் சொல்ல முடியும். ஆனால் வர முடியாதுன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு 3 work out 4 work out warm up மாதிரி வீட்டில் வலி இருக்கு மாஸ்டர்னா ஜஸ்ட் ஒரு 10 to 15 minutes இந்த ஒர்க் அவுட் அவங்க பண்ணிவிட்டு மறுபடியும் ஒர்க் ஆரம்பிக்கும் போது ஒரு 2 hours 1 or 2 hours வந்து மறுபடியும் அவங்களுக்கு வந்து இது வந்து நிரந்தரமான சொல்யூஷன் நம்ம சொல்ல முடியாது. இது வந்து அவங்க கண்டினியூ பண்ண பண்ண தான் அவங்க நிரந்தரமான சொல்யூஷன் கிடைக்கும். சப்போஸ் அந்த சமயத்தில் பண்ணும்போது வார்ம் அப் பண்ணும்போது அவங்க பாடி வந்து ரிலீஃப் கிடைக்கும், அந்த ஒர்க் அவுட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி பண்ணிவிட்டு நீங்கள் உங்களுடைய டெய்லியான ரொட்டீன் வேலையை நீங்கள் செய்ய ஆரம்பிக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒர்க் அவுட்டை நீங்கள் இதை ஃபாலோ பண்ணுங்கள். நான் சொன்னது போல தான் தண்ணி நிறைய குடிங்க, சாப்பாடு diet very very important. Oil ஃபுட்டை சாப்பிடாதீங்க.
ஜங்க் ஃபுட்டை சாப்பிடாதீங்க. நல்ல ஆரோக்கியமான ஃபுட்டை எடுத்துக்குங்க. நிறைய இருக்குது ஆரோக்கியமான ஃபுட்டுங்க, அதை எடுத்துங்க. ஃப்ரூட்ஸ் நிறைய லோட் பண்ணுங்கள், வெஜிடபிள்ஸ் நிறைய லோட் பண்ணுங்கள். ஆரோக்கியமாக நோய் நொடி இல்லாமல் ஃபிட்டாக நீங்களும் இருக்கலாம். மீண்டும் அடுத்த எபிசோடில் நம்ம சந்திப்போம். ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கீழே வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, அந்த நம்பரில் நீங்கள் உங்கள் சந்தேகத்தை சொல்லுங்கள். அதுக்கான விளக்கத்தை கொடுக்கறதுக்கும் நான் ரெடியாக இருக்கிறேன். மீண்டும் அடுத்த எபிசோடில் சந்திப்போம். மேற்கொண்டு என்னை ஏதாவது நேரில் வந்து சந்திக்கணும், என்னை எதனா கேட்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா Chennai OMR DNA fitness studio இருக்குது. நீங்கள் நேராக வந்து என்னை சந்தேகம் கேட்கலாம். என்னோடய ஃபோன் நம்பர், அட்ரஸ் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நான் டிஎன்ஏ செல்வம்.